இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். உலக பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய இரு நாடுகளின் சந்திப்புக்கு நடுநிலை நாடாக செயல்படும் சுவிட்சர்லாந்து. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி மன்றத் தேர்தலில் வெற்றியை பதிவு செய்த ஆளும் தரப்பு. இலங்கைக்கு வழங்கப்படவிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது தவணைக் கடன் இடைநிறுத்தம். இந்திய இராணுவம் பாகிஸ்தான் எல்லைகளில் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் என்ற தாக்குதலுக்கு பலர் மத்தியில் வரவேற்பு. பிரித்தானிய இடைத்தேர்தலில் ஏற்பட்ட இழப்புகளை சமாளிக்க புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த புதிய நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக அரசு அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வரும் மே எட்டு அன்று சுவிட்சர்லாந்தில் உலக பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான சந்திப்பு நடைபெறவிருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே கடுமையாக உருவான வர்த்தக மோதலுக்கு பிறகு இரு நாடுகளின் பிரதிநிதிகள் நேரில் சந்திக்கின்ற முதல் சந்திப்பாகும். இந்த சந்திப்புக்கு சுவிட்சர்லாந்து நடுநிலை விருந்தினராக செயல்படுகிறது. இந்த மாநாட்டில் புதிய அமெரிக்க திரைசேரி செயலாளர் ஸ்காட் பெசன்ட் சீன துணை பிரதமர் ஹி லைஃபெங்கை நேரில் சந்திக்கவுள்ளார். இவர்களுக்கிடையே நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகள் நிலையான வர்த்தகத் தீர்வுகளை நோக்கமாகக் கொண்டிருக்கும். அதேவேளை சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சித் தலைவர் கரின் கெல்லர் சுட்டருடனும் முக்கிய சந்திப்பு ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்பின் தலைமையில் அமெரிக்கா சீனாவிலிருந்து வரும் சில இறக்குமதி பொருட்களுக்கு நூற்று நாற்பத்தைந்து சதவீதம் வரி விதித்தது. இதற்கு பதிலளிப்பாக சீனாவும் நூற்று இருபத்தி ஐந்து சதவீத வரிகளை அமெரிக்க பொருட்களுக்கு விதித்தது. இதனால் உலக சந்தைகளில் பதட்டம் உருவானது. அத்துடன் ட்ரம்பின் சமீபத்திய அறிக்கைகள் மேலும் குழப்பத்தை உருவாக்கின. அவர் சீனாவுடன் பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளதாக தெரிவித்திருந்த போதிலும் சீன வெளியுறவு அமைச்சகம் அதை மறுத்தது. இந்நிலையில் இரு நாடுகளும் சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் சந்திப்பை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை அரசியல் வரலாற்றில் புதிய ஓர் அத்தியாயம் எழுதப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து முதல் முறையாக உள்ளூராட்சி தேர்தலிலும் பெருமளவிலான வெற்றியை பதிவு செய்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நாற்பத்து மூன்று புள்ளி இருபத்தி ஆறு சதவீதம் வாக்குகளைப் பெற்ற தேசிய மக்கள் சக்தி மொத்தமாக மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் இருபத்து மூன்று மாநகர சபைகள், இருபத்து ஆறு நகர சபைகள் மற்றும் இருநூற்று பதினேழு பிரதேச சபைகள் அடங்குகின்றன. அரசாங்கத்தின் மீதான மக்களின் நம்பிக்கை இந்த முடிவுகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகளுடன் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு இடங்களை வென்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அந்த கட்சி பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களை வழிநடத்த உள்ளது. இதில் இரண்டு நகர சபைகள் மற்றும் பதினொரு பிரதேச சபைகள் அடங்குகின்றன.
முந்தைய ஆட்சி கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. ஒன்பது புள்ளி பதினேழு சதவீதம் வாக்குகளை மட்டுமே பெற்று எழுநூற்று நாற்பத்தி இரண்டு இடங்களை வென்றுள்ள நிலையில் எந்த உள்ளூராட்சி மன்றத்தையும் வழிநடத்த முடியாத நிலையில் உள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி நான்கு புள்ளி அறுபத்து ஒன்பது சதவீதம் வாக்குகளை பெற்று முன்னூற்று எண்பத்து ஒன்று இடங்களை மட்டும் பெற்றுள்ளது. அவர்களுக்கும் எந்த மன்றத்திலும் பெரும்பான்மையை பெற முடியவில்லை. வடக்கிற்கும் கிழக்கிற்கும் வலுவான ஆதரவை பெற்றுள்ள இலங்கை தமிழ் அரசு கட்சி இரண்டு புள்ளி தொன்னூற்று ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்று மொத்தமாக முன்னூற்று எழுபத்து ஏழு இடங்களை வென்றுள்ளது. இந்த கட்சி மூன்று மாநகர சபைகள், ஒரு நகர சபை மற்றும் முப்பத்து மூன்று பிரதேச சபைகள் என மொத்தமாக முப்பத்து ஏழு மன்றங்களை வழிநடத்தவுள்ளது. முஸ்லிம் ஆதரவு கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நூற்று பதினாறு இடங்களை வென்று ஐந்து மன்றங்களில், அதாவது இரண்டு நகர சபைகள் மற்றும் மூன்று பிரதேச சபைகளில் முன்னிலை வகிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வழங்கப்படவிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது தவணை கடன் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கான முக்கிய காரணம் எதிர்பார்த்தபடி மின்கட்டண உயர்வு நடைபெறாததுதான். சர்வதேச நாணய நிதியம் ஏற்கனவே இலங்கை அரசாங்கத்திடம் பலமுறை உற்பத்திச் செலவுகளை ஈடு செய்யும் வகையில் மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தி வந்தது. இந்த நிபந்தனையை அரசாங்கமும் ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலையொட்டி அரசாங்கம் இந்த அறிவிப்பை தற்காலிகமாக பிற்போட்டது. இதன் விளைவாகவே சர்வதேச நாணய நிதியம் வழங்கவிருந்த முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டொலர்களை உள்ளடக்கிய ஐந்தாம் தவணை கடனுக்கான விடுவிப்பு நிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள் மின் கட்டண உயர்வை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ள நிலையில் அதன் பின்னரே சர்வதேச நாணய நிதியம் கடன் தவணை விடுவிக்கப்படும் என மத்திய வங்கித் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலைமை நாட்டின் பொருளாதார மீட்சி முயற்சியில் மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் நடத்திய அதிரடி தாக்குதலுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் பஹல்காம் தாக்குதலில் பலியானவர்களின் உறவினர்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்திய ராணுவத்திற்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த தாக்குதல் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தனது எக்ஸ் தளத்தில் இந்திய பாதுகாப்பு படைகளை நினைத்து தாம் பெருமைப்படுவதாகவும் ஜெய்ஹிந்த் என்றும் பதிவிட்டுள்ளார். இதேவேளை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதிவில் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்திய இராணுவத்துடன் தமிழ்நாடு துணை நிற்கிறது எனவும் தேச நலன் கருதி தமது இராணுவத்திற்கு என்றும் தாம் துணை நிற்பதாகவும் உறுதியளித்துள்ளார். மேலும் சந்திரபாபு நாயுடு, யோகி ஆதித்யநாத் உட்பட பல்வேறு மாநில முதலமைச்சர்களும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் இந்த பதிலடி தாக்குதலுக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கடந்த கால கன்சர்வேட்டிவ் அரசையே புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை அதிகரிக்க காரணம் என குற்றம் சாட்டியிருந்தாலும், தற்போதைய அவரது ஆட்சியிலேயே புலம்பெயர்வில் பெரும் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக புதிய குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சமீபத்திய இடைத்தேர்தல்களில் லேபர் கட்சிக்கு ஏற்பட்ட இழப்புகள் ஸ்டார்மருக்கு எதிரான அதிருப்தியை வெளிக்கொண்டு வந்துள்ளன. இதனை சமாளிக்க அவர் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த புதிய மற்றும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக அறிவித்துள்ளார். தற்போதைய சட்டப்படி ஐந்து ஆண்டுகள் பிரித்தானியாவில் பணியாற்றிய புலம்பெயர்ந்தோர் நிரந்தர குடியிருப்புக்காக விண்ணப்பிக்கலாம். பின்னர் குடியுரிமைக்கும் இது வழிவகுக்கும். ஆனால் தற்போது இந்த முறைமை மாற்றப்படும் என்று அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புதிய திட்டப்படி பத்து ஆண்டுகள் பிரித்தானியாவில் வாழ்ந்தும் பணியாற்றிய பின்னரே நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற முடியும் என்பது போன்ற புதிய விதிகள் வரக்கூடும் என தெரிகிறது. இதனால் பிரித்தானியாவில் வாழும் ஆயிரக்கணக்கான குடியுரிமை கனவுகளுக்கு சிக்கல் ஏற்படக்கூடும் என்ற அச்சமும் எழுந்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.